Hi friends, welcome back to our channel padithadhilpidithadhu. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனலில் டெய்லி ப்ரெக்னென்சி சம்மந்தமான ஒரு வீடியோ வந்து டெய்லி வந்துகிட்டே இருக்கும். அது வந்து டயட் டிப்ஸாக இருக்கலாம், இல்லை வந்து லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸாக இருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது மூலிகை மருத்துவமாக இருக்கலாம், ஏதாவது மருந்தாக இருக்கலாம். இப்படி நிறைய விஷயங்கள் வந்து டெய்லி ஏதாவது ஒன்று நம்ம சேனலில் வந்து நம்ம போட்டுட்ருப்போம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேச்சுரலாக கன்சீவ் ஆகணும், அதாவது இயற்கையாக கன்சீவ் ஆகணும், அதுவும் சீக்கிரமாக கன்சீவ் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு டிப்ஸை தான் இந்த வீடியோவில் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கிறவங்களுக்கு ஒரு அருமருந்து அப்படின்னு சொல்லலாம். அந்தளவுக்கு இது ரொம்ப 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 100% பலன் தரக்கூடிய, எந்த வித சைடு எஃபெக்ட்டுமே சுத்தமாக இல்லாத ஒரு சூப்பரான டிப்ஸ். இது வந்து பார்த்திங்கன்னா பெண்களுக்கே ரொம்ப ஸ்பெஷலான ஒரு டிப்ஸ் அப்படின்னு சொல்லலாம். பட் அதுக்காக இதை பெண்கள் மட்டும்தான் எடுக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாது. இது கணவன் மனைவி ரெண்டு பேருமே சேர்ந்தும் எடுக்கலாம், தப்பே இல்லை. பட் இருந்தாலும் பெண்கள் வந்து அதுலேயும் முக்கியமாக கர்ப்பத்திற்கு முயற்சி பண்ணுற பெண்கள் கண்டிப்பாக இதை எடுத்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். அந்தளவுக்கு பெனிஃபிட்டான இந்த டிப்ஸ் என்ன அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிச்சயமாக ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கிற எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி பெண்களுக்கே ரொம்ப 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 ஸ்பெஷலான ஒரே மாதத்தில் கூட கருத்தரிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு மருந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா தண்ணீர் விட்டான் நெய் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் வந்து இதை நெட்டில் எடுத்திருக்கேன். எப்படி எடுத்திருக்கேன்னா இம்காப்ஸ், அதாவது IMPCOPS, இந்த இம்காப்ஸ் அப்படிங்கிற சித்தா மெடிசன் மருந்துகளை தயாரிக்கிற முக்கியமான ஒரு கம்பெனி இது. ரொம்ப ரொம்ப ஃபேமஸானது. இதில் இருக்கக்கூடிய ஒரு ப்ராடக்ட் தான் இது. இது வந்து எந்த ப்ரொமோஷன் அந்த மாதிரி வீடியோலாம் கிடையவே கிடையாது. இது முழுக்க முழுக்க அந்த தண்ணீர் விட்டான் நெய் பற்றின ஒரு மருந்து தான், அதை பற்றின ஒரு வீடியோ தான். ஸோ இந்த இம்காப்ஸில் வந்து இதை வந்து நீங்கள் ஆன்லைனில் கூட ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நீங்கள் போய் கூகுளில் போய் போட்டால் கூட தண்ணீர் விட்டான் நெய் அப்படின்னு போட்டால் கூட, இம்காப்ஸ் தண்ணீர் விட்டான் நெய் அப்படின்னு போட்டால் கூட உங்களுக்கு வந்து ஆன்லைனில் அதை பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கான இது கிடைக்கும். அமேசான்லேயே இது கிடைக்கிது. இல்லை வேறு பிராண்டில் கூட நீங்கள் இதை வாங்கணும் அப்படின்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த தண்ணீர் விட்டான் நெய்க்கு வந்து இன்னொரு பேரும் இருக்குது, சத்தாவரி கிழங்கு, சத்தாவரி பொடி அப்படின்னு. இதை பற்றி நம்ம சேனலில் ஆல்ரெடி வந்து நம்ம வீடியோ போட்டிருக்கோம். பட் இருந்தாலும் நிறைய பேர் வந்து அக்கா எனக்கு தண்ணீர் விட்டான் கிழங்கா கிடைக்கல, எனக்கு தண்ணீர் விட்டான் பொடியாக கிடைக்கல, நான் இதை எங்கே எடுத்துக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ இதை வந்து இப்போ தண்ணீர் விட்டான் நெய் அப்படிங்கிற ஒரு ப்ராடக்ட்டும் வந்து இப்போ மார்க்கெட்டில் வந்து அவைலபிளாக இருக்குது. இதை வந்து பார்த்திங்கன்னா இந்த பிக்கில் பார்த்தீங்கனாலே தெரியும், அதில் போட்டிருப்பாங்க பாருங்கள், 2 teaspoons once a day அப்படின்னு சொல்லி, அதாவது ஒரு நாளைக்கு ஒரு தடவை 2 டீஸ்பூன், அதாவது காலையில் ஒரு டீஸ்பூன், சாயந்தரம் ஒரு டீஸ்பூன் அப்படி எடுத்துக்கலாம். அந்த மாதிரி இதை வந்து நீங்கள் எடுத்து சாப்பிட்டுட்டு ஒரு வெது வெதுப்பான தண்ணீரை நீங்கள் குடிச்சிக்கலாம்.
ஆனால் வந்து இதை முடிஞ்ச அளவுக்கு வயிறு கொஞ்சம் எம்டியாக இருக்கும்போது எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே உங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்கும். இது எந்த வகையிலலாம் வந்து உங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, உங்களுக்கு ஒரு வேளை இர்ரெகுலர் பீரியட்ஸ் ப்ராப்ளம் ரொம்ப சிவியராக இருக்குது அப்படின்னாலும், எனக்கு வந்து 3 மாதத்துக்கு ஒரு முறை, 6 மாதத்துக்கு ஒரு முறை, இல்லை வருஷத்துக்கே ஒரு முறை, அதுவும் டேப்லெட் போட்டால் தான் பீரியட் வரும் அப்படிங்கிற நிலைமையில நீங்கள் இருக்கீங்க அப்படின்னாலும், அதே மாதிரி கருமுட்டை வளர்ச்சி எனக்கு சுத்தமாக இல்லை, கருமுட்டை வெடிக்கலை, ஹார்மோனல் இம்பேலன்ஸ் ப்ராப்ளம் வந்து ரொம்ப ஜாஸ்தி இருக்குது, எனக்கு ஹார்மோனல் இம்பேலன்ஸ் இருக்குது, எனக்கு வந்து PCOD PCOS problem இருக்குது அப்படின்னு ரொம்ப கவலைப்படுறவங்களா இருந்தாலும் சரி, இந்த தண்ணீர் விட்டான் நெய்யை வந்து மறக்காமல் எடுங்க. ஒரு நாள் கூட விடாமல் இந்த தண்ணீர் விட்டான் நெய்யை நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னாலே உங்களால் இப்போ நான் சொன்ன இந்த பிரச்சனைகள் எல்லாத்துல இருந்துமே வெளியில் வந்து ரொம்ப சீக்கிரமாக கன்சீவ் ஆக முடியும். இயற்கையாக எந்த விதமான ட்ரீட்மெண்ட்டும் இல்லாமல் கன்சீவ் ஆக முடியும். இந்த தண்ணீர் விட்டான் நெய் வந்து பார்த்திங்கன்னா ப்ரெக்னன்சி ட்ரை பண்ணுற பெண்கள் மட்டும் இல்லை, ப்ரெக்னெண்ட்டாக இருக்கக்கூடிய பெண்கள், பாலூட்டும் பெண்கள் கூட இந்த தண்ணீர் விட்டான் நெய்யை வந்து எடுத்துக்கலாம். இது வந்து கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை தவிர்க்கிறதோடு மட்டும் இல்லாமல் கர்ப்பப்பை வந்து நல்லா ஸ்ட்ரென்தன் ஆகிறதுக்கும் சீக்கிரமாக கருத்தரிக்கிறதுக்கும் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இதை வந்து ஆண்கள் எடுத்துக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆண்கள் வந்து தாராளமாக இதை எடுத்துக்கலாம். இது வந்து அவங்களோட விந்து எண்ணிக்கை அதிகரிக்கிறதுக்கும் ஹார்மோன் லெவல்ஸு சரி பண்ணுறதுக்கும் விந்து குவாலிட்டியை அதிகரிக்கிறதுக்கும் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த தண்ணீர் விட்டான் நெய் வந்து பெண்களை பொறுத்த வரைக்கும் ஒரு வரப்பிரசாதம். எந்த விதமான சைடு எஃபெக்ட்ஸும் இதை எடுக்கிறதுனால நமக்கு வரப்போகிறதே கிடையாது. ஸோ தைரியமாக நீங்கள் எடுக்கலாம். இல்லை உங்களுக்கு டவுட்டாக இருந்ததுன்னா பக்கத்தில் இருக்கிற சித்தா டாக்டரை கன்சல்ட் பண்ணி உங்களோட ஏஜ், அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏதாவது இந்த மாதிரி நான் சொன்ன மாதிரி இர்ரெகுலர் பீரியட்ஸ், PCOD problem ஏதாவது இருந்தாலும் சரி, இல்லை கர்ப்பம் எவ்வளோ நாள் தள்ளி போகுது அப்படிங்கிறதையும் சரி நீங்கள் சொன்னீங்கன்னா அவங்க அதுக்கேற்ற மாதிரி டோஸ் சைஸ் சொல்லுவாங்க, நீங்கள் அதை எடுத்துக்கலாம். மற்றபடி நார்மலாக எல்லோரும் எப்படி எடுக்கலாம்னா ஒரு நாளைக்கு 2 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதை வந்து நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். IMPS COPS, அதாவது இம்காப்ஸ் அப்படின்னு ஆன்லைனில் ஆர்டர் போட்டு தண்ணீர் விட்டான் நெய்ன்னு போட்டாலே உங்களுக்கு ஆன்லைன் பர்ச்சேஸுக்கான அந்த லிங்க் வந்து வந்துடும். நீங்கள் அதில் கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், அமேசானில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம படித்ததில் பிடித்தது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. Okay friends, bye, thank you.